சொந்தம் எது சொந்தம்?
சார், அகிலா எப்போ பாட்டு கிளாஸுக்கு வராங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க.
நான் நேரம் வந்து வீட்டில் சந்திக்கிறேன் சார்.
சந்தோஷம்.
அகிலா, வாத்தியாருக்கு காஃபி கொண்டு வந்து கொடுமா.
வேண்டாமா, அந்த காஃபி டீலாம் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி சார்.
வரேன்.
அகிலா, இனிமேல் நீ தான் முடிவு பண்ணணும். நாளைக்கே பாட்டுவாதியில் வர சொல்லிடலாமா?
அவர் வந்து நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்கறது நல்லா இருக்காது. இவ என்ன குழந்தையா, இவ அவர் வீட்டில் போய் கற்றுக்கிட்டோம்.
ஆமாம் மாமா, அவர் இங்கே வர வைக்கிறது நல்லா இருக்காது. நான் ஒரு வீட்டிலே போய் கற்றுக்கிறேன்.
செவ்வாய் வெள்ளி 2 நாள் கிளாஸுமா. நம்ம கார்லேயே போயிட்டு வந்துடு.
காரில் வேணாம் மாமா, நான் நடந்தே போயிட்டு வரேன்.
என்னம்மா நீ சிவசங்கரம் பிள்ளை மருமக நடந்து போகிறதாவது? ம்.
நீ கார்லேயே போ. நீ நடந்து போகிறத 4 பேர் பார்த்தாங்கன்னா அப்புறம் கேவலமாக பேசுவாங்க. அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நீ காரில் போகிறது தான் நல்லது.
உங்கள் மருமகளாக நான் காரில் போகிறதோட புதுசாக பாட்டு கற்றுக்க போகிற மாணவியாக போகிறதா நல்லதத்தை. நான் நடந்தே போகிறேனே.
அப்பப்பா அகிலா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசவே முடியாதும்மா.
சாமியே சரணமையப்பா. ஐயப்பா, 20 வருஷமா தொடர்ந்து சபரிமலைக்கு வந்துட்டே இருக்கேன். இந்த வருஷம்தான் எனக்கு வேலை சரியா அமையல. உன் கோயிலுக்கு வர்றதுக்கு பஸ்ஸுக்கு பணம் கட்ட சொல்லி குருசாமி நேத்தே கண்டிஷனாக சொல்லிட்டாரு. நான் எதிர்பார்த்த இடத்துல எல்லாம் பணம் கிடைக்கல. நான் சபரிமலைக்கு வர்றதும் வராததும் உன் கையில தான்ப்பா இருக்குது. சாமியே சரணமையப்பா.
சாமி, பஸ்ஸுக்கு கட்ட பணம் இல்லைன்னு நேத்தியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, இனிமே அந்த கஷ்டமெல்லாம் நீங்கிருச்சு.
என்ன சாமி சொல்றீங்க?
உண்மைதான் சாமி. நான் நேத்தி 2 வனிதா வாஷிங் பவுடர் பேக்கெட் வாங்கினேன். அதில் கோல்டு காயின் பரிசு அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஐயப்பன் அருளால் நான் வாங்கின 2 கவருக்குமே கோல்டு காயின் விழுந்தது. நான் உடனே கொண்டு போய் நம்ம கடைக்கார அண்ணாச்சிக்கிட்டே கொடுத்தேன். அவரும் இது ரொம்ப அதிர்ஷ்டமான காயின்மான்னு சொல்லி வாங்கிட்டு 1000 ரூபா பணமும் கொடுத்தாரு. இந்தாங்க, இதை கொண்டு போய் உடனே பஸ்ஸுக்கு கட்டிட்டு வாங்க.
ஐயப்பா, உன் அருளே அருள் தான்ப்பா. இந்த வருஷம் நான் உன்னை எப்படி வந்து பார்ப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உண்மையிலேயே மாலை போட்டு பக்தியோட வர்றவங்களுக்கு நீ எப்பவுமே துணை இருப்பேன்னு நிரூபிச்சிட்டப்பா. சாமியே சரணமையப்பா.
முதலாளி முதலாளி, இந்த அரிசித்தை பார்த்தீங்களா?
என்ன செல்லத்தா, வாஷிங் பவுடர் பாக்கெட்டில் என்ன அதிசயத்தை பார்த்தேன்?
நேற்று நீங்க வாங்கிட்டு வந்த இந்த வாஷிங் பவுடர் பாக்கெட்ல ஒரு தங்க காசு வந்திருக்கு.
அப்படியா? அதிசயமாக இருக்கே. ஆமாம், நீ தான் வனிதா வாஷிங் பவுடர் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன. பாத்திரம் விளக்குற உனக்கு தான் எந்த பவுடர் நல்லா இருக்கும்னு தெரியும். அதான் நீ சொன்ன பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஐயா, இந்த வனிதா வாஷிங் பவுடரால பாத்திரம் விளக்குனா பாத்திரமும் பளபளப்பா இருக்கும், விலையும் கம்மியா இருக்கு. பரிசு பொருளுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி பல கம்பெனிங்க மக்களை ஏமாத்துறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு 2 இடத்துல இந்த வனிதா வாஷிங் பவுடரால தங்க காசு கிடைச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கும் கிடைச்சிருக்கியா.
நான் கூட இந்த கம்பெனியை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் செல்லத்தா. யாரோ கார்த்திக் மணிவாசகம்னு 2 பேர் கம்பெனியை நல்லா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மார்க்கெட்டில் நல்ல பேர்.
இந்த தங்க காசை பீரால வைங்க, அம்மா வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
செல்லத்தா, வீட்டு வேலைக்காரின்னா வெள்ளி டம்ளரையும் ஸ்பூனையும் புடவையில மறைச்சி எடுத்துன்னு போகிறத பார்த்துருக்கேன். நேர்மையாக கொண்டு வந்து கொடுத்துருக்கா பாரு. அதுக்கு பரிசா இந்த கோல்டு காயினை நீயே வச்சுக்க.
இந்தா புள்ள, இத்த புடி.
வாயா. என்னது? ஏயா, உனக்கு அறிவு இருக்காயா? நான் இங்க அரிசி வாங்க காசு இல்லைன்னு உட்காந்துருக்கேன். நீ என்னடானா பாத்திரம் தேய்க்க பவுடரா அதுவும் 4 பாக்கெட் வாங்கி வந்திருக்க.
அடியே ராசாத்தி, இது சாதாரண பாக்கெட் இல்ல. நீ கூட நம்ம தங்கமாக்காரிக்கு தங்க காசு ஊந்துச்சுன்னு புலம்பிட்டு இருந்தல்ல, அந்த கம்பெனியோட பாக்கெட் தாண்டி இது. சீக்கிரம் பிரிச்சு பாரு, ஏதாவது தங்க காசு இருக்குதான்னு பாருடி சீக்கிரம்.
அப்படியா? அதானே பார்த்தேன். என் புருஷன் என்ன சாதாரண ஆளா? அறிவு கொழுந்தாச்சே. சரி சரி, பிரிச்சு பாக்குறேன்.
ஆ பாரு. ஏ பார்த்து கொட்டு. ஆ ஆ ஓய்ங்க. ஆ கடிச்சுதா கடிச்சுதா? அது ஆ ஆ ஆ.
என்ன மச்சான் இது? எதிர் வீட்டு மங்கம்மா ஒரே ஒரு பாக்கெட் தான் வாங்கினா, அதுல தங்க காசு இருந்துச்சு. நம்ம 4 பாக்கெட் வாங்கியிருக்கோம், அதுல ஒரே ஒரு காசு தான் இருக்கு. அது வெள்ளி காசா இருக்கு. ஐயோ, தங்க காசு கிடைக்குமேன்னு நான் ஆசாசியா இருந்தனே. இந்த விஷயம் எதிர் வீட்டு மங்கம்மாக்கு தெரிஞ்சது, நான் ராசி இல்லாதவன் என்ன கோரி துப்புவாளே. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
அடிப்பாடி, சும்மா புலம்பிட்டு இருக்காத புள்ள. எதிர் வீட்டுக்காரிக்கு தங்க காசு கட்சின்னு நீ ரொம்ப பொறாமப்பட்ட. நமக்கு தங்க காசு கட்சிக்குன்னா கண்டிப்பாக கட்சிக்கும், உனக்கு வந்திருக்கும். வரல, உள்ளதை வச்சு பெருமை பண்ணண்டி. ஊரா வீட்டு கட்சிசான்னு சொல்லிட்டு நம்ம பொறாமப்படக்கூடாது அப்படின்னு நினச்சா உள்ளதும் பூடும்.
எதுக்குமே துப்பு கிடையாது. பேச வந்துட்டா பேச.
என்ன சார், ஆரம்ப காலத்துலேருந்து உங்கள் கம்பெனியில் நான் தானே ஏஜென்ட்டாக இருக்கேன். இப்போ நிறைய ஏஜென்ட்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லி வர்ற சரக்கையும் குறைச்சிட்டிங்களே.
உங்களுக்கு தரக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, சப்ளை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்களை மாதிரியே மற்ற ஏஜென்ட்டுக்கு சப்ளை பண்ணணும்ல. நீங்கள் அடுத்த வாரம் வாங்க, கொஞ்சம் அதிகமாக தரக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
எப்படியோ சார், நான் பார்த்த காலத்துலேருந்து இப்போ நீங்கள் நல்லா வளர்ந்து வந்துட்டீங்க. இனியும் வளரணும். ஆரம்ப காலத்தில் உதவியாக இருந்த ஏஜென்ட்டுகளை மறக்கக்கூடாது சார். அடுத்த வாரமாக பார்த்து அனுப்புங்க. வரேன் சார்.
கார்த்திக், நாளுக்கு நாள் நம்ம ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் ஏறிக்கிட்டே போகுது. நாம் சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்தா பெரிய மார்க்கெட்டே பிடிச்சிடலாம்.
சார், சமுத்திரங்கிறவர் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
வர சொல்.
சரி சார்.
சமுத்திரம்னா Jothi cleaning powder company owner அவர் தானே?
அவர் தான் கார்த்திக். ஒரு காலத்தில் இந்த தொழிலில் கொடிகட்டி பறந்தவர். இப்போ ஏதோ ப்ராப்ளம்னு கேள்விப்பட்டேன். ஏதாவது ஆப்ளிகேஷனுக்காக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ.
வாங்க, உட்காருங்க.
வணக்கம் தம்பி.
சௌக்கியமாக இருக்கீங்களா அண்ணாச்சி?
நல்ல சௌக்கியமாக இருக்கேன். மார்க்கெட்டில் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நல்ல பேர் இருக்குது. அதையே தொடர்ந்து செய்யுங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி. இந்த தொழிலில் நீங்கள் தானே எங்களுக்கு முன்னோடியாக இருக்கீங்க.
இந்த தொழிலில் முன்னாடி பின்னாடின்னு எதுவும் கிடையாதுங்க. அன்னைக்கு யாருக்கு மார்க்கெட் இருக்கோ அவங்க தான் பெரிய ஆளுங்க.
சரி அண்ணாச்சி, என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. உன்கிட்ட ஒரு உதவி நாடி வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
என்னுடைய கில்லிங் பவுடர் கம்பெனியை சேட்டுக்கிட்ட அடமானம் வச்சு 5 லட்ச ரூபா வாங்கினேன். அதில் எப்படியோ கஷ்டப்பட்டு 3 லட்ச ரூபாய் கட்டிட்டேன். இன்னும் 2 லட்ச ரூபா கட்டணும். அந்த 2 லட்ச ரூபாய் கட்டலைன்னு சொன்னால் என்னுடைய கம்பெனி சேட்டுக்கு சொந்தமாயிடும். கோர்ட்டில் இருந்து வேற நோட்டீஸ் விட்டுட்டான். எப்படியாவது நீங்கள் 2 லட்ச ரூபா கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
உங்கள் கம்பெனி நல்லா தானே நடந்துக்கிட்டு இருந்துச்சு?
நல்லா தாப்பா இருந்துச்சு. ஏஜென்சி ஒழுங்காக பணம் அனுப்பலை. என்னால் முன்ன மாதிரி அலைய முடியல. ப்ரொடக்ஷனில் கவனமாக இருந்துட்டேன். கலெக்ஷன் பண்ணுறதுல கவனிக்காமல் இருந்துட்டேன். இதனால் ப்ரொடக்ஷன் நின்று போச்சு. ஏஜென்சி பணம் அனுப்புறதை நிறுத்திட்டாங்க. அதால் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. 2 லட்ச ரூபா இருந்ததுன்னா சேட்டு கடனையும் கட்டிவிடுவேன், இந்த கம்பெனியும் விற்றுப்பிடுவேன், ஊரோட போய் செட்டில் ஆகிடலான்னு நினைக்கிறேன்.
அத்தா, ஒரு நிமிஷம். ஒரு சின்ன யோசனை. அவர் 2 லட்சம் இருந்தா போதும்னு சொல்றாரு. அந்த பணத்தை நம்மளே கொடுத்து அந்த ஃபேக்டரி நம்மளே எடுத்துக்கிட்டா என்ன? என்ன சொல்றீங்க?
அண்ணாச்சி, நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த தொழிலில் ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தவர். அவசரப்பட்டு உங்கள் கம்பெனியை விற்க வேண்டாம். நீங்கள் சேட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2 லட்சத்தை நாங்கள் எப்படியாவது ஏற்பாடு பண்ணித்தரோம். நீங்கள் இந்த கடனை அடைச்சிட்டு கம்பெனி ஓப்பன் பண்ணி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். தயாரிப்பு வேலைகளில் எங்களோட இருங்க.
உங்களுக்கு மாதம் மாதம் ஆகக்கூடிய செலவை ஒரு சம்பளமாக எடுத்துங்க. உங்கள் கடனையும் நாங்கள் கூடிய சீக்கிரம் அடைச்சிடுறோம்.
சரிப்பா, கம்பெனியை மூடுறது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. உங்களை மாதிரி ஆக்டிவாக இருக்கிறவங்க எடுத்து செய்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்களே எடுத்து செய்யுங்க. நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன்.
சரி வாங்க.
வரட்டுமா?
என்ன கார்த்திக், நீ சொன்ன மாதிரி அவர் கடனெல்லாம் அடைக்க ஏற்பாடு பண்ணுறா சொல்லிட்டேன். இதெல்லாம் முடியுமா? கொஞ்சம் குருட்டு தைரியமா இல்லை?
தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தாதான் தொழிலில் முன்னுக்கு வர முடியும். இந்த கம்பெனியை வாங்கி நம்மளே சொந்தமாக தயாரிக்க ஆரம்பிச்சிட்டா மார்க்கெட்டில் நம்ம நம்பர் 1 வந்துடலாம்.
ஆமா.
ஓ, thank you. Coffee பிரமாதம்மா. மறந்து போயிட்டேனே. பாட்டு கிளாஸ்லாம் எப்படி இருக்குது? நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்களா?
நல்லா தான் சொல்லித்தராங்க. நான் என்னமோ வீட்டில் சும்மா பாடிட்டு இருந்தேன், அதை போய் நீங்கள் பெருசாக நினச்சி என்னை பாட்டு கிளாஸில் சேர்த்துட்டீங்க.
நோனோ, உனக்கு நல்லா பாடக்கூடிய திறமை இருக்குது. அதனால தானே உன்னை பாட்டு கிளாஸுக்கு போக சொன்னேன். இப்போ நான் பாடினா யாராவது கேட்பாங்களா? ஆ? சங்கீதங்கிறது மனசுக்கு சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்கக்கூடியதுமா. அகிலா, உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக சந்தோஷமாக அமைதியும் இருக்கணும் தாம்மா நானும் ஆசைப்பட்றேன்.
உங்கள் ஆசீர்வாதமும் அன்பும் இருக்கும்போது எனக்கு என்ன குறை?
ஏய் சத்யா, நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் இரு. அகிலா பாட்டு கிளாஸ்க்கு போகாம வேற எங்க போறா? பாட்டு வாத்தியார் தெய்வசிகாமணி வீடு இந்த பக்கம் இல்ல, வேற எதுக்காக இந்த பக்கம் போயிட்டு இருக்கா?
மொழி, என்ன பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை. சரி, நீ வண்டி எடு போலாம்.
அக்கா.
அடடா ஜீவா, வா வா வா, நாக்கல் உட்காரு.
பரவாயில்லக்கா, இந்தாக்கா.
என்ன ஜீவா முட்டாய் பெட்டியோட வந்திருக்க, என்ன விசேஷம்?
நான் பிகாம் பாஸ் பண்ணிட்டேன்க்கா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஏன் ஜீவா, உனக்கு நாளைக்குள்ள பேப்பர்ல வரதா சொன்னேன்?
இல்லைக்கா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கு, அதில் தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்.
என் தங்கம். என்னங்க யார் வந்திருக்கான்னு வந்து பாருங்களேன். நம்ம ஜீவா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுச்சான். இந்த ஜீவா, இதை நீயே அவர் கையில கொடு.
ஏ, நம்ம சிவா பாஸ் பண்ண என்ன பெரிய அதிசயமா? அவன் தான் நல்லா படிக்கிற பயலாச்சே.
ஆமா, இது உங்க அப்பா அத்தா கிட்ட சொல்லிட்டியா?
இல்லைக்கா, முதல்ல உங்ககிட்ட தான் சொல்கிறேன். பாதியிலேயே படிப்பை நிறுத்த இருந்த என்ன ஆதரவு காட்டி தொடர்ந்து படிக்க வச்சது நீங்கள். அதனால முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. இதே மாதிரி அவங்களும் சந்தோஷப்படணும். முதல்ல போய் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லு.
சரிங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு ஜீவா.
நல்லா இருப்பா. உங்கள் அப்பா மாதிரி நீயும் நல்லபடியாக வரணும்.
வரேங்க.
சுந்தரம் இல்லை என்னாச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் யாரும் ஏமாத்தாமல் நேர்மையாக வாழ்கிறாரு. அதனால தான் அவங்க பிள்ளைங்க எல்லாம் படிப்படியாக முன்னேறிட்டு இருக்காங்க.
நெசந்தாங்க, நல்லது செஞ்சா நல்லது தானே நடக்கும். இன்னைக்கு நம்ம சிவாவை படிக்க வைக்கிறோம், இதோட பலனை நாளைக்கு நம்ம அம்மாவை அனுபவிக்க போறான். ஊர் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம் புள்ள தானா வளரும்னு பெரியவங்கெல்லாம் அந்த காலத்துல சும்மாவா சொன்னாங்க?
அப்போ கூட அந்த சுயநலம் உன்னை விட்டு போதா பாரு.
ஐயா.
என்ன சார் இன்னைக்கு ரொம்ப லேட்டாக வரீங்க?
அலைச்சல் ரொம்ப அதிகமாயிடுச்சு அர்ச்சனா. டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கூட கஷ்டமா இல்லை, கலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முன்னை விட கம்பெனி நல்லா டெவலப் ஆயிருக்கு. சும்மாவா? நீங்களும் மணி சாரும் கடுமையாக உழைச்சதுனால தான் இந்த முன்னேற்றமே கிடைச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த முன்னேற்றத்துக்கு முக்கிய காரணமே நீ தான். சரியான நேரத்தில் நகைகளை கொடுத்து நீ ஹெல்ப் பண்ணது தான். அன்னைக்கு நீ கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவு டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கவே முடியாது.
அதெல்லாம் இருக்கட்டும் சார், முன்னை விட வேலை அதிகமாக இருந்ததுன்னா யாரையாவது ஒருத்தரை வேலைக்கு வச்சுக்கலாமே. நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க?
ஒருத்தரை வேலைக்கு வச்சு அவருக்கு கொடுக்குற சம்பளத்தை இதுலேயே இன்வெஸ்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே. என்ன பெரிய கஷ்டம்? வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சா கடுமையாக உழைச்சாதானே முடியும்.
அதுவும் உண்மைதான் சார். நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
இந்த கோல்டு காயின் திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கலாம். அவங்க மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணியிருந்தா நல்ல முன்னேற்றத்துக்கு கிடைச்சிருக்குன்னு என் மனசுக்கு தோணுது.
அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாத குறைய நானும் உணர்ந்தேன் அர்ச்சனா. நான் மணியாத்தானோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது நிச்சயமாக எங்கள் அப்பாவுக்கு விருப்பம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் வீட்டுக்கு போக தயங்கினேன். நீ சொல்லியிருந்தா நான் போயிருப்பேனே.
எப்படி சார் நான் சொல்ல முடியும்? நகையை கொடுத்துட்டு தான் செஞ்ச உதவியை தம்பட்டை அடிச்சுக்க ஆசைப்படுறாளேன்னு யாரும் நினச்சிடக்கூடாது இல்லையா?
ஏன் அர்ச்சனா அப்படி நினைக்கிறேன்? நீ செஞ்ச உதவிக்கு நானும் சரி மணியாத்தானும் சரி காலத்துக்கும் நன்றியோட இருப்போம்.
நீ சொன்ன மாதிரியே நான் போய் அம்மாவை பார்க்குறேன்.
என்னடி கீரி அஞ்சுட்டியா? அகிலா இருந்த வரைக்கும் எல்லா வேலையும் ஓடி ஆடி செஞ்சுட்டு இருந்தா. சமையல் வேலையில் எந்த சலிப்பும் இல்லாமல் இருந்தது. இப்போ சமையக்கட்டுக்கு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
அகிலா இந்த வீட்டில் இல்லைனாலும் அவ உங்க ஞாபகமாவே இருப்பா மாமி.
காலம் மாற மாற எல்லாம் மாறித்தானே ஆகணும். அகிலா மேலே நான் உயிரையே வச்சுருந்தேன். இன்னொரு ஆத்துக்கு போகிற பொண்ணாச்சே நினச்சி அன்பை குறைச்சிக்க முடியுமா?
எந்த கவலைக்கும் காலந்தான் மருந்துங்கிறது ரொம்ப சரி மாமி. கார்த்திக் விஷயத்துல நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா மாப்பிள்ளையோட சேர்ந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கான்.
ஆமாண்டி, நானும் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவனுக்கு இருந்த கெட்ட நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு மாமி.
சும்மாவா? பாவம் அந்த புள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். எல்லாம் மேலே இருக்கான் பார், அவனோட விளையாட்டு. சோதிச்சு தான் நல்லதையே செய்வான். கார்த்திக் விஷயத்தில் கரெக்டாக இருக்கு.
உண்மைதான் மாமி. கார்த்திக்கை பத்தி இனிமே கவலைப்பட வேண்டியதில்லை. சிவா டிகிரி முடிச்சிட்டான். அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா கடனோ உடனோ வாங்கியாவது பவானியோட கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா நாங்க ரெண்டு பேர் தானே நிம்மதியா போய் சேர்ந்துருவோம்.
அப்படிலாம் சொல்லாதடி. நேத்திக்கு தான் சிவா வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனான். அவனுக்காக நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிண்டேன். இனிமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆ, வாங்கோ உட்காருங்கோ.
<laughs>
நேத்திக்கு தான் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி கேட்டார்.
உங்களை பார்த்துட்டு வெங்கடேஷுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்னு நினச்சேன். எனக்கு சேர வேண்டிய பணம் எல்லாம் நல்லபடியாக வந்து சேர்ந்துடுத்து. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்கள் பேருக்கு ஒரு டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்திருக்கேன், இந்தாங்க. மம்மி, உங்கள் மனசில் எவ்வளவு வேதனை இருக்குன்னு என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. என்னதான் இருந்தாலும் கட்டி ஆண்ட வீட்டை விற்கிறதுன்னா மனசு வேதனைப்படத்தானே செய்யும். உங்கள் சௌகரியத்துக்கு தானே விற்கிறீங்க, பரவாயில்லை, இந்தாங்க வாங்கிக்கிங்க. நான் வெங்கடேஷுக்கு ஃபோன் பண்ணி இந்த விவரத்தெல்லாம் சொல்லிடுறேன். ஏதோ நான் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டேனேங்கிறதுக்காக அவசரப்படுறதா நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ காலி பண்ணி கொடுங்க. அப்போ பத்திரத்தை மாற்றிக்கிட்டா போதும். அப்போ நான் வரட்டுமா?
வாங்கோ.
வர்றேம்மா.
எல்லாமே கையை விட்டு போயிடுத்துடி.
எப்படியோ இந்த ஆத்த கொடுத்துதான் ஆகணும். உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டி. நாம எல்லாரும் ஒன்னாதான் இருப்போம். அப்படியே ஒரு வேளை முடியலன்னு வச்சுக்கோ,
மாமி.
உங்களுக்கு ஒரு வழி பண்ணாம போக மாட்டேன்டி, போக மாட்டேன்.
என்னங்க, நம்ம சிவாவுக்கு படிப்பு முடிஞ்சிடுச்சு. அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னா நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தீந்துரும்.
உண்மைதான். அலைஞ்சு திரிஞ்சாதானே வேலை கிடைக்கும். அவன் தான் தேடணும்.
என்னங்க இது, இந்த காலத்துல அப்ளிகேஷன் போட்டா உடனே வேலை கிடைச்சிருமா? சிபாரிசு வேணும்ல.
யார்கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்ப?
தினேஷ் சார் கிட்ட.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.